எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ராஜநிலை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வாஸ்து பாலச்சந்திரனின் பணிவான வணக்கங்களுடன் இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வாஸ்துவில அடிப்படை கோட்பாடுகளான பூமியின் சாய்மானம் என்ற அமைப்பிலே பூமி ஏன் தென்மேற்கு உயரமாக இருக்க வேண்டும், வடகிழக்கு தாழ்வாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு விளக்கத்துடன் இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். பூமி பந்தின் சாய்மானம் 23.5 பாகையில் இருந்தது. தற்போது அது 24.45 பாகையில் இந்த பூமி பந்து சாய்ந்திருக்கிறதா இருப்பதாலும், நாம் முந்தைய பதிவில் குறிப்பிட்டது போல இந்த பூமி பந்தின் சாய்மானம் மற்றும் மறைபொருள் ஆற்றலாக இருக்கக்கூடிய இந்த காந்த ஆற்றல் என்பது ஒவ்வொரு மனையிலும் அல்லது பூமியின் தென்மேற்கு பகுதியிலே உத்பவமாகி அது வடமேற்கு வழியாகவும் தென்கிழக்கு வழியாகவும் அது ஒரு வகையான சுழற்சிகள் ஏற்படுத்தி கொண்டு பயணிக்கிறது என்பதையும், இந்த அமைப்பிலே மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஒரு வகையான மறைபொருள் காந்த ஆற்றலும், தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி ஒரு சக்தி வாய்ந்த காந்த ஆற்றலும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் காந்த சாஸ்திர நிபுணர்கள் விளக்கியுள்ளார்கள். இந்த இரண்டு காந்திய விசைகளும் சேர்ந்தே பூமியை இடமிருந்து வலமாக சுழல வைக்கிறது. இந்த பூமி பந்தின் இடமிருந்து வலமாக சுழன்று வரக்கூடிய இந்த சுழற்சியே நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளாகப்பட்ட கட்டுமானத்திலோ அல்லது நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளிலும் இடமிருந்து வலமாக சுழன்று வர வேண்டும் என்பதை நாம் எடுத்துக்கொள்கிறோம். இந்த காந்த ஆற்றல் நாம் பிளஸ் மேக்னட் மைனஸ் மேக்னட் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே இதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பிளஸ் மேக்னட் மைனஸ் மேக்னட் என்ற அமைப்பு நாம் மனித உடலிலும் செயல்படுகிறது. அந்த அமைப்பிலே மனிதனுடைய கால் பகுதி அல்லது வலதுபுறம் பிளஸ் மேக்னட் என்றும் இடதுபுறம் மைனஸ் மேக்னட் என்றும், பூமியை நாம் இயற்கையாகவே எர்த் என்ற ஒரு சொல்லுக்கிணங்க மைனஸ் மேக்னட்டாக இருக்கக்கூடிய அமைப்பிலே ஒரு பெண் திருமணம் முடிந்து ஒரு கணவர் வீட்டுக்கு செல்லும் பொழுது வலது கால் வைத்து வர சொல்லக்கூடிய அமைப்புகள் எவ்வாறு என்று பார்த்தால், இந்த வலது காலாகப்பட்ட பிளஸ் மேக்னட் அந்த பூமியிலே நாம் வலது கால் எடுத்து வைத்து செல்லும் பொழுது பிளஸ்ஸும் மேக்னட்டும் மைனஸ் மேக்னட்டும் சேர்ந்து ஒரு வகையான வெளிச்சம் அல்லது ஒளிரும் என்பதையே இதன் மூலமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த தென்மேற்கிலிருந்து உத்பவமாகி வரக்கூடிய இந்த காந்த ஆற்றல் சீராக உள்வாங்கக்கூடிய அமைப்பு வடகிழக்கு பகுதியிலே வந்து விரிவடையும் தன்மையில் இருப்பதால் அந்த பகுதி காலியிடம் சிறிது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையில் இருந்தால் வாஸ்துவில் சிறப்பு என்ற அமைப்பும், நாம் கட்டுமானம் செய்யக்கூடிய கட்டிடத்திற்கு தெற்கிலே குறைந்த காலியிடமும் வடக்கிலே சிறிது அதைவிட அதிகமான காலியிடமும் மேற்கிலே குறைந்த காலியிடமும் அதற்கு அதிகமான காலியிடத்தை கிழக்கிலும் வர வேண்டும் என்று குறிப்பிடுவதற்கு காரணம், இந்த காந்த ஆற்றல் வடகிழக்கிலே வந்து விரிவடைந்து அங்கிருந்து வீட்டிற்குள்ளே வடகிழக்கு வழியாக உள்புகுந்து இது வீட்டிற்குள்ளே சுழண்டு இது வடமேற்கு வழியாக வெளியேறுகிறது என்ற ஒரு அமைப்பிலே நாம் அந்த வெளியேறக்கூடிய பகுதியிலே அந்த கழிவுகள் அல்லது ஒரு மனித உடலிலே நாம் சுவாசிக்கக்கூடிய இந்த ஆக்சிஜன் என்ற அமைப்பு உள்ளே சென்று இரத்தத்தை சுத்தி செய்து அது வெளியிலே வரக்கூடிய அமைப்பு கார்பன் டை ஆக்சைடாக வரக்கூடிய அமைப்பிலே இந்த நல்ல ஆற்றல் சக்தியாகப்பட்டது வீட்டிற்குள்ளே புகுந்து அது வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த துர் ஆற்றல்களை எல்லாம் எடுத்து வெளியேறக்கூடிய அமைப்பிற்கு மேற்கு பகுதியிலே வாயில்களை அமைக்கிறோம் என்றதையே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. வாஸ்துவிலே இந்த தென்மேற்கு பகுதி உயரமாக இருக்க வேண்டும் என்ற அமைப்பிலே நாம் சொல்லிவிட்டோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த தென்மேற்கு பகுதி உயரமாக இருக்க வேண்டும் என்ற கோட்பாடை சில வாஸ்து நிபுணர்கள் பார்க்கிறார்களே தவிர, இந்த கொங்கு மண்டலத்திலே நாம் சில இடங்களில் எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஒரு கட்டிடங்களை கட்டும் பொழுது அந்த கட்டிடத்தினுடைய தென்மேற்கு பகுதியிலே சிறிது மேல்நிலை தொட்டி அமைக்க முடியாதவர்கள் ஒரு வகையான பில்லர் போன்ற அமைப்புகளை கட்டி உயர்த்தி வைத்திருப்பதை பார்க்கலாம். உண்மையிலே இது மாதிரியான அமைப்புகளை செய்துவிட்டால் வாஸ்து நிறைவடைகிறதா? கண்டிப்பாக கிடையாது. காரணம், வாஸ்து என்பது வஸ்து என்று சொல்லக்கூடிய இந்த பூமியினுடைய அமைப்பையே குறிப்பிடுகிறது. வஸ்து நீசமானால் அந்த பகுதியிலே அல்லது அந்த வீட்டிலே ஒரு வகையான நீச வாடை அடிக்கும். இந்த மாதிரியான நீச வாடை அடித்து விட்டாலே அங்கு ஒரு வாஸ்து குறை இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வஸ்து என்று சொல்லக்கூடிய பூமியினுடைய அந்த மேடு பள்ளங்களை நாம் அறிந்து, அல்லது தென்மேற்கு உயர்ந்து வடகிழக்கு பள்ளமாக இருக்கக்கூடிய ஒரு மனையை நாம் தேர்வு செய்து விட்டால் அங்கு வாஸ்து ஆற்றல் 80% அல்லது 70% பூர்த்தியாகிவிட்டது என்றே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு அந்த மேடு பள்ளங்கள் சீராக இருக்கும் பட்சத்திலே அந்த இடத்தில் நீரோட்டங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து, அந்த நீரோட்டமாகப்பட்டது வட கிழக்கு பகுதியிலே அமைந்து தென்மேற்கு பகுதி பூமி உயர்ந்திருந்தால் அங்கு வாஸ்து ஆற்றல் சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கட்டுமானம் செய்யும் பொழுது இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறது போன்ற அமைப்புகளிலே இந்த தென்மேற்கிலே ஒரு பில்லர் மட்டும் கட்டிவிட்டாலோ அல்லது உயரமான ஒரு நீர்நிலையை கட்டிவிட்டால் மட்டும் வாஸ்து சிறப்படைந்து விடாது என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இவ்வாறு இருக்கும் பொழுது நாம் என்ன விஷயத்தை அங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, எமது அனுபவத்திலே நாம் வாஸ்து ஆய்வு செய்ய போகும் பொழுது மேற்கு சாய்ந்த ஒரு மனை அமைப்பிலே வாஸ்து அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக வைத்திருந்தார்கள். ஆனால் அங்கு பூமியினுடைய அமைப்புகளை பார்க்கும் பொழுது வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பூமியினுடைய உயரத்திற்கும் இந்த கட்டிடம் அமைந்த தென்மேற்கு பகுதியினுடைய உயரத்திற்கும் கிட்டத்தட்ட 10 அடி வித்தியாசம் இருந்தது. ஆனால் உயர்நிலையிலே தொட்டி கட்டி இருந்தார்கள். ஆனால் இருந்த போதிலும் அவர்களுக்கு வாஸ்து நிறைவடைந்ததா என்றால் இல்லவே இல்லை. இந்த கிழக்கு பகுதி அல்லது வடகிழக்கு பகுதியிலே ஏதேனும் ஒரு குறைகள் ஏற்பட்டு விட்டால் அல்லது வடகிழக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய குருவினுடைய ஆற்றல் என்பது ஒரு மனிதனுடைய பல வகையான சுபிட்ச காரியங்களுக்கு துணை புரியக்கூடிய ஒரு கோளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாஸ்துவிலே வடகிழக்கு பகுதியில் ஆளுமை செய்யக்கூடிய கிரகமும் குரு பகவான் என்ற அமைப்பிலே இந்த கோள்களினுடைய அந்த சுபிட்ச காரியங்கள் எல்லாம் இந்த பூமி பந்தினுடைய இந்த பூமியினுடைய அந்த உயரமாகப்பட்டது வடகிழக்கிலே உயர்ந்து தென்மேற்கிலே பள்ளமாக இருக்கிறதனுடைய அமைப்பிலே இவர்களுக்கு அந்த கிழக்கு பகுதி அல்லது வடக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய கிழக்கு பகுதி சுகஸ்தானத்துக்கு அதிபதியாக இந்திரனுடைய பகுதி, அல்லது இது ஆண்களுக்கு வளர்ச்சிகளை தரக்கூடிய பகுதி. வடக்கு பகுதி குபேரனுடைய பகுதி அல்லது வரவுஸ்தானங்களை குறிக்கக்கூடிய பகுதி. இந்த இரண்டு பகுதிகளும் உயர்ந்து தென்மேற்கு பகுதி அங்கு தாழ்வாக இருக்கும் பொழுது அவர்களுடைய திசா புத்திகளும் அதற்கேற்றவாறு செயல்படும் பொழுது இந்த மேடு பள்ளங்கள் அவர்களுக்கு ஒரு வகையான பொருளாதார சீர்கேட்டையும் அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிகளையும் தடை செய்கிறது என்ற நிதர்சனமான உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் ஒரு கட்டுமானம் செய்யும் பொழுது பூமியினுடைய சாய்மானங்கள் எவ்வாறாக இருப்பினும் நாம் கட்டுமானம் செய்யக்கூடிய அந்த பகுதிகள் தென்மேற்கு பகுதியை அந்த கட்டிடத்தின் தரை உயரத்தை கருத்தில் கொண்டு அந்த கட்டிடத்தினுடைய தெற்கு மேற்கு பகுதிகளை உயரமாகவும் அந்த பூமியினுடைய வடகிழக்கு பகுதியை விட உயரமாக வரக்கூடிய அமைப்பிலே நாம் அந்த என்ன சொல்றது நீர்மட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த மட்டங்களை பார்த்து அமைத்து அதன் பிறகு உயரமான கட்டிடங்களை கட்டினால் மட்டுமே இந்த தென்மேற்கு பகுதி உயரம் என்று சொன்ன அந்த கருத்திற்கேற்றவாறு வாஸ்து நிறைவடையும் என்றதை இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தது, இந்த தென்மேற்கு பகுதியிலே நாம் செய்யக்கூடிய ஏதேனும் ஒரு சிறிய குறைபாடு வடகிழக்கில் எந்த விதமான சுபிட்சங்களை எல்லாம் நமக்கு கொடுத்ததோ அதற்கு எதிர்மறையான ஆற்றல்களை அந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். காரணம், வடகிழக்கு பகுதிக்கு ஈசான்யம் என்ற ஒரு பெயர் உண்டு அல்லவா? ஈசான்யம் என்றால் ஈசன் ஆளக்கூடிய பகுதி. அதற்கு நேர் முக்கோண பகுதியிலே இருக்கக்கூடிய தென்மேற்கு பகுதிக்கு ஆளுமை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகப்பட்டது சிவனுடைய ருத்ர தாண்டவம் என்ற அமைப்பை அங்கு தெற்கு தென்மேற்கு பகுதிக்கு செவ்வாய் மற்றும் ருத்ரன் என்ற ஒரு அமைப்புகளை நாம் அங்கு பார்க்கலாம். அதற்கு மேற்கு பகுதியிலே ராகு பகவானுடைய அமைப்புகளை நாம் பார்க்கலாம். இந்த தெற்கும் தென்மேற்கிலையும் வரக்கூடிய ஒரு சிறிய குறை கூட இந்த கிரகங்களுடைய காரகங்களையும் வடகிழக்கில் எந்த அளவுக்கு சுபிட்சத்தை கொடுத்ததோ, வடகிழக்கில் எந்த அளவிற்கு ஒரு நன்மைகளை செய்ததோ, அந்த வடகிழக்கு பகுதியிலே வரக்கூடிய எந்த அளவிற்கு அங்கு பொருளாதார அமைப்புகளை தந்ததோ அது இங்கு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அமைப்பிலோ அல்லது இந்த உள்வாங்கக்கூடிய அந்த காந்த ஆற்றலாகப்பட்டது தென்மேற்கு பகுதியிலே எந்த விதமான திறமைகளையும் கொடுக்காமல் இது வீட்டிலே தங்கும்படியான அமைப்புகளை அமைத்திருந்தால் மட்டுமே அந்த இடத்தில் சுபிட்சங்களும் செல்வங்களும் தங்கி இருக்கும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையிலேயே இந்த காந்த ஆற்றலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த பகுதியில கொடுத்த ஒரு சுபகாரியம் என்று எடுத்தால் ஒரு திருமணம் போன்ற சுபகாரியங்களை கொடுத்திருந்தால் இங்கு வடகிழக்கு பகுதியில் ஏற்பட்ட சில நன்மைகளின் மூலமாக அங்கு திருமணத்தை செய்து வைத்து விடும். ஆனால் தென்மேற்கு பகுதியிலே நாம் ஏற்படுத்தக்கூடிய சிறிய வாஸ்து குறை அங்கு அந்த திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த பகுதிக்கு கன்னி மூலை என்ற ஒரு சொல்லும் அதுக்கு அடுத்தது குபேர மூலை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பையும் நாம் பார்க்கலாம். இதுவெல்லாம் நாம் நாட்டுப்புறங்களிலே கன்னி மூலை குபேர மூலை என்று சொல்வது வழக்கம். ஆனால் வாஸ்துவிலே நாம் இதுக்கு நைருதி மூலை என்று சொல்வோம். ஆனால் இந்த நாட்டுப்புறத்திலே சொல்லக்கூடிய அமைப்பிலே கன்னி மூலை என்ற அமைப்பு, அந்த கன்னி மூலையிலே ஒரு குறை ஏற்பட்டால் அங்கு கன்னித்தன்மை இழக்கக்கூடிய அமைப்புகளிலே குறைபாடு வரும். அதற்கு அடுத்தது எது மாதிரியான அமைப்புகள் வரும்? குபேர மூலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த குபேர மூலை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே இங்கு வரக்கூடிய ஒரு வாஸ்து குறை அங்கு பொருளாதார சீர்கேடு, நஷ்டம் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தும் என்பது நாம் நிதர்சனமானது. இது தென்மேற்கு பகுதி என்று பொத்தம் பொதுவாக நாம் ஒரு விஷயத்தை கூறிவிட்டால் முடிந்து விடுவது அல்ல வாஸ்து. நாம் கட்டுமானத்திலே பல வகையான நிறை குறைகளை அறிந்து அதற்கு ஏற்றாற் போலான ஒவ்வொரு 22 பாகைக்கும் இந்த பலன்கள் மாறுபடும் என்பதற்கு ஏற்ற அந்த கட்டிடத்தில் ஒருவர் வாஸ்து ஆய்வு செய்ய போகக்கூடிய தன்மையிலே அந்த அல்லது உங்களது கட்டிடத்திலே தெற்கு தென்மேற்கு எவ்வாறு வாஸ்து குறை அல்லது நிறை ஏற்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து பலன் சொல்வதும் அல்லது அதற்கு ஏற்றவாறு பலனை உங்கள் வாழ்க்கை தரம் எவ்வாறு உள்ளது என்பதை வாஸ்து நிபுணர் சொல்ல, அது ஒரு வகையான புத்தகத்தில் படித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்காது, உங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவமாக இருக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். மேலும் இந்த தென்மேற்கு பகுதியில் வரக்கூடிய ஒவ்வொரு வாஸ்து நிறைகுறைகள் எவ்வாறு வரும், அதற்கு எவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை வரக்கூடிய அடுத்த எபிசோடுகளில் நீங்கள் பார்க்கலாம். வாழ்க வளமுடன், வெற்றி நிச்சயம்.